அத்தியாயம் 47. லாங் ஹாவோ சென்னின் துணை மிருகம் பாகம் 1. ஏ ஹுவா மற்றும் மூத்த பாதுகாவலர் மட்டுமல்லாமல் குய் யிங் மற்றும் குய் ஊவும் அங்கே இருந்தார்கள் என்பது லாங் ஹாவோ சென்னுக்கு சற்று ஆச்சரியமாக இருந்தது. நட்சத்திர ஒளி யூனிகார்னை பார்த்த குய் வூ பயத்தில் உடனே தனது ஓடுகளை போட்டுக்கொண்டான். ஆனால் ஏ ஹுவாவுடன் நடந்த பந்தயத்தை பற்றியும் அதன் நிபந்தனைகளைப் பற்றியும் கேள்விப்பட்டதும் அவனுக்கு இன்னும் பயம் அதிகமானது. லாங் ஹாவோ சென்னை சந்தித்தபோது நடந்த அனைத்தையும் தனது அப்பாவிடம் அவசரமாகச் சொன்னான். குய் யிங்கும் அதிர்ந்து போனார். அந்த லாங் ஹாவோ சென்னுக்கு நட்சத்திர ஒளி யூனிகார்ன் போன்ற குதிரை கிடைத்தால் தனது மகனால் அவனுக்கு இணையாக வர முடியாது என அவர் நினைத்தார். எனவே அப்பாவும் மகனும் புனித மலைக்கு வெளியே காத்திருந்து லாங் ஹாவோ சென் என்ன குதிரையுடன் திரும்பி வருகிறான் என்று பார்க்க முடிவு செய்தனர். சுமார் 20 நாட்கள் காத்திருந்தனர். லாங் ஹாவோ சென் வராததைக் கண்ட குய் யிங்கின் முகத்தில் புன்னகை நாளுக்கு நாள் விரிவடைந்தது. அவ்வப்போது ஏ ஹுவாவை கேலி செய்து சில வார்த்தைகளைச் சொல்லிக்கொண்டே இருந்தார். இப்போது லாங் ஹாவோ சென் வெறுங்கையுடன் திரும்பி வந்ததை பார்த்த குய் யிங் வானத்தில் பறப்பது போல உணர்ந்தார். ஏ ஹுவாவை பார்த்து சத்தமாகச் சிரித்துக்கொண்டே, மூத்த சகோதரர் ஏ ஹுவா, நம் பந்தயத்தை மறந்துவிடாதே. பிசாசு வேட்டை தேர்வு போட்டியில் உன்னை சந்திக்க ஆவலுடன் காத்திருக்கிறேன். ஊயர் போகலாம் என்றார். அதே நேரத்தில் குய் யிங் வேண்டுமென்றே தனது சிவந்த ஓடு கொண்ட மண்புழுவை ஸ்கார்லட் ஷெல் எர்த்வர்ம் குய் வூவை அழைக்க வைத்தார். முகத்தில் வெறுப்புடன் குய் யிங் பெருமையுடன் குய் வூவுடன் மின்னல் வேகத்தில் அங்கிருந்து கிளம்பினார். லாங் ஹாவோ சென்னின் மென்மையான பச்சை முகம் கோபத்தால் சிவந்தது. வெளியேறிக் கொண்டிருந்த குய் யிங்கையும் அவனது மகனையும் குளிர்ச்சியாக பார்த்தான். இந்த அவமானத்தை அவன் மனதில் ஆழமாக பதித்து கொண்டான். உனக்கு ஒரு துணை குதிரை கிடைக்கவில்லையா? ஏ ஹுவா சோர்வான முகத்துடன் கேட்டார். தனது சீடன் தன்னை பின்பற்றுவான் என்று அவர் நினைக்கவே இல்லை. இந்த முறை அவர் தன்னை விட மோசமாகச் செய்துவிட்டான். லாங் ஹாவோ சென் தலையை குனிந்து, மன்னிக்கவும் ஆசிரியர், நான் உங்களை ஏமாற்றிவிட்டேன் என்றான். பெரியவர் குழப்பத்துடன், இவ்வளவு திறமையிருந்தும் ஒரு குதிரையை கண்டுபிடிக்க முடியவில்லையா? இந்த மாயமிருகங்கள் எல்லாம் குருடர்களா? இது மிகவும் விசித்திரமாக இருக்கிறதே என்று பதிலளித்தார். ஏன் அப்படி நடந்தது என்று எனக்கும் தெரியவில்லை. நான் முழு புனித மலையிலும் அலைந்தேன், பலவிதமான மாய மிருகங்களை சந்தித்தேன், ஆனால் அவர்களில் யாரும் என்னை நெருங்க அனுமதிக்க தயாராக இல்லை என்று லாங் ஹாவோ சென் சற்று செயற்கையான புன்னகையுடன் சொன்னான். பெரியவர் ஒரு பெருமூச்சு விட்டு, நீ அதை பற்றி அதிகம் கவலைப்பட வேண்டாம். வலிமையான குதிரை இல்லாத பல போர்வீரர்கள் இன்றும் பெரிய சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். நம்மை போன்ற வீரர்களுக்கு ஒரு குதிரை மிகவும் முக்கியம்தான், ஆனால் அதுவே எல்லாமே இல்லை. உன் இறுதி முடிவு என்ன? எதிர்காலத்தில் நீயே ஒரு மாய மிருகத்தை அடக்க விரும்புகிறாயா, அல்லது இங்கே உன் அதிர்ஷ்டத்தை முயற்சிக்க விரும்புகிறாயா?
ஒரு குதிரையை வரவழைக்க நீ மந்திர வரிசையை பயன்படுத்தினால் அதனுடன் ஒரு ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் வரவழைக்கப்படும் மாய மிருகம் உன்னுடன் ஒரே ஒரு ஒப்பந்தம் மட்டுமே செய்ய முடியும். நாம் வீரர்கள் சாதாரண குதிரைகளை மாற்ற முடியும், ஆனால் சரிநிகர் ஒப்பந்தம் செய்தால் துணை குதிரை இறந்தால் மட்டுமே ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும். உன் ஆசிரியரும் நானும் இந்த சிறிய விஷயத்தை உனக்காக கவனித்துக் கொள்ளலாம், ஆனால் நாங்கள் அதைச் செய்தால் அது நிச்சயமாக உன் மனதில் ஒரு அதிர்ச்சிகரமான அனுபவத்தை ஏற்படுத்தும். இது உன் எதிர்கால பயிற்சிகளுக்கு பாதிப்பை உண்டாக்கும். லாங் ஹாவோ சென் தயக்கமின்றி தனது பதிலை கொடுத்தான். பெரியவரே, என் அதிர்ஷ்டத்தை முயற்சிக்க நான் தயாராக இருக்கிறேன். பெரியவர் தலையசைத்தார். அப்படியானால் பரவாயில்லை. இருப்பினும் உன் நம்பிக்கையை அதிகமாக வளர்த்து கொள்ளாதே. ஒருவர் எவ்வளவு அதிகமாக எதிர்பார்க்கிறாரோ அவ்வளவு அதிகமாக ஏமாற்றம் ஏற்படும். இந்த கட்டத்தில் ஊனமுற்ற பெரியவர் ஏமாற்றமும் விரக்தியும் நிறைந்த முகத்தை காட்டினார். அவர் தனது தனிப்பட்ட அனுபவங்களைப் பற்றி பேசுவது போல தோன்றியது. பெரியவரின் கைகளில் ஒரு தங்க ஓடு தோன்றியது. சிறிய சைகைகளால் அவர் மூவரையும் சூழ்ந்த ஒரு தங்க நிற ஒளியை உருவாக்கினார். அவர்களின் தலைக்கு மேல் 6 வினோதமான சின்னங்கள் தோன்றி அதைச் சுற்றியுள்ள இடத்தை சுழன்றன. வீரர்களின் புனித மலையின் உள் சக்தியை கட்டுப்படுத்த ஒரு விசித்திரமான முறையை பயன்படுத்தி பெரியவர் மந்திர வரிசையின் சக்தியை பயன்படுத்துகிறார் என்பதை லாங் ஹாவோ சென் ஓரளவுக்கு புரிந்து கொண்டான். வெளிப்படையாக இங்கே சில மர்மமான நிகழ்வுகள் நடந்ததற்கான காரணம் இந்த மந்திர வரிசையுடன் பிரிக்க முடியாத வகையில் இணைக்கப்பட்டுள்ளது. தங்க நிற ஒளி பிரகாசித்துக் கொண்டிருந்தது. இதனால் லாங் ஹாவோ சென் கண்களை மூடிக்கொண்டான். இந்த டெலிபோர்டேஷன் போது அவனது மார்பில் உள்ள ஆற்றல் சுழற்சிகள் மேலும் மேலும் கடுமையாகி வழக்கமான வேகத்தை விட குறைந்தது 10 மடங்கு வேகத்தில் நகர்ந்ததை அவன் ஆச்சரியத்துடன் கண்டுபிடித்தான். இந்த செயல்முறை சுமார் 10 வினாடிகள் மட்டுமே நீட்டித்தது. அதன் பிறகு ஆற்றல் சுழற்சிகள் உடனடியாக குறைந்து அதன் அசல் வேகத்திற்கு மீண்டன. பின்னர் லாங் ஹாவோ சென் கண்களை திறந்தான். அவனைச் சுற்றியுள்ள காட்சிகள் முற்றிலும் மாறிவிட்டன என்பதைக் கண்டான். அவனுக்கு ஆச்சரியமாக அவர்கள் ஒரு குகைக்குள் இருந்தனர். அதன் சுவர்களில் விலைமதிப்பற்ற கற்கள் பதிக்கப்பட்டிருந்தன. ஒரு மங்கலான தங்க ஒளி குகை முழுவதையும் ஒளிரச் செய்தது. குகைக்குள் ஒளித்தன்மை லைட் ஆட்ரிபியூட் மிகவும் வலுவாக இல்லை. அதை வீரர்களின் புனித மலையுடன் ஒப்பிடவே முடியாது. அது வெளிப்புறத்தை விட சற்று வலுவாக இருந்தது. இந்த குகை மிகப்பெரியது. தலையை உயர்த்தி பார்த்தால் கூரை 200 அடி உயரமாகவும், குகை ஒழுங்கற்ற வட்ட வடிவமாகவும், அதன் விட்டம் குறைந்தது 1000 அடி நீளமாகவும், ஒரு பெரிய பொது சதுக்கத்தைப் போலவும் இருந்தது. இருப்பினும் இந்த இடம் முற்றிலும் காலியாக இருந்தது. அவர்களைத் தவிர வேறு யாரும் உள்ளே இல்லை. லாங் ஹாவோ சென் தரையை பார்த்தபோது தரையில் ஏதோ ஒரு வகையான சரிவக வடிவங்கள் ட்ராபசாய்டல் ஷேப்ஸ் இருப்பதைக் கண்டான். அவை ஒன்றோடொன்று இறுக்கமாக இணைக்கப்பட்டு அவனுக்கு தெரியாத ஒரு சின்னத்தின் வடிவத்துடன் ஒரு பெரிய வளையத்தை உருவாக்கின.
இந்த வடிவங்கள் அடர் நிறத்தில் இருந்தன. பார்க்க வேண்டிய அவசியமில்லை, அதை உன்னால் அடையாளம் காண முடியாது. நம்மை போன்ற வயதானவர்களால் கூட இந்த வடிவங்களை அடையாளம் காண முடியவில்லை. இது பண்டைய காலத்திலிருந்து வந்த ஒரு ஆன்மீக மொழி. ஏற்கனவே அழிந்துபோன ஒரு பண்டைய இனத்தால் பயன்படுத்தப்பட்ட மொழி. நைட் கோயிலில் இருந்து வந்த நமது மூதாதையர்களும் இதை கண்டுபிடித்தபோது இது என்ன மாதிரியான மர்மம் என்று யோசித்தார்கள். ஆனால் வீரர்களின் புனித மலையில் உள்ள இந்த மகத்தான மாயாஜால வரிசையைச் சுற்றி பண்டைய காலத்திலிருந்தே நிறைய பகுதிகள் இருந்தன. அவை மர்மமான ஆன்மீக மந்திரங்களிலிருந்து தங்கள் சக்தியை பெற்றன. இது முதல் போக்குவரத்து வரிசை. இதன் மூலம் ஒரு சிறிய கணம் ஒரு இணை இதத்திற்கு ஒரு தொடர்பை நிறுவ முடியும். அதை ஒரு முறை செயல்படுத்த ஒரு பெரிய ஆற்றல் தேவைப்படும். எனவே அது 15 நிமிடங்கள் மட்டுமே நீடிக்கும். 15 நிமிடங்களுக்குள் உன்னை நெருங்க தயாராக இருக்கும் ஒரு துணை குதிரையுடன் ஒப்பந்தம் செய்ய முடியாவிட்டால் இந்த பயணத்திலிருந்து நீ உண்மையில் வெறுங்கையுடன் திரும்ப வேண்டியிருக்கும் என்று நான் அஞ்சுகிறேன். அந்த பெரியவரின் குரல் லாங் ஹாவோ சென் போன்ற ஒரு திறமைசாலியைப் பற்றி மிகவும் பரிதாபப்படுவது போலிருந்தது. அவர் இதற்கு முன்பு தனது வாழ்க்கையில் அத்தகைய திறமைசாலியை சந்தித்ததில்லை. இவ்வளவு சிறந்த ஒரு சிறுவனால் ஒரு வலிமையான குதிரையை பெற முடியாவிட்டால் அது உண்மையில் வருத்தமாக இருக்கும். நன்றி பெரியவரே, லாங் ஹாவோ சென் மரியாதையுடன் பெரியவரை வணங்கினான். பெரியவர் தலையை ஆட்டினார். போக்குவரத்து வரிசையில் வந்து உட்கார். நான் அதை செயல்படுத்திய பிறகு உன்னால் அதை ஓரளவு உணர முடியும். சரி. லாங் ஹாவோ சென் பெரியவரின் அறிவுறுத்தல்களின்படி வரிசையின் மையத்தை நோக்கி பெரிய அளவில் முன்னேறினான். அது 10 மீட்டர் 30 அடி விட்டம் கொண்ட ஒரு வட்ட வடிவத்தை கொண்டிருந்தது. அதன் மையத்தில் ஒரு பெரிய சின்னம் இருந்தது. இந்த சின்னம் ர என்ற வார்த்தையைப் போலவே இருந்தது, ஆனால் அது ஒருவித சிதைந்த தோற்றத்தை கொண்டிருந்தது. மேலும் என்ன காரணமென்று தெரியவில்லை, லாங் ஹாவோ சென் இந்த மகத்தான வார்த்தையை கண்டதும் அவனது மார்பில் இருந்த புனித ஆன்மீக அடுப்பு ஹோலி ஸ்பிரிச்சுவல் ஸ்டோவ் திடீரென்று துடிக்கத் தொடங்கியது. கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து லாங் ஹாவோ சென் தனது கவனத்தை சிதறடிக்கும் எண்ணங்கள் அனைத்தையும் அகற்றினான். இதுவே அவனுக்கு கடைசி வாய்ப்பு. ஏ ஹுவா லாங் ஹாவோ சென்னை போலவே பதட்டமாக இருந்தார். நரம்புகள் தெரியும் அளவுக்கு அவர் தனது கைமுட்டிகளை இறுக்கமாக பற்றிக் கொண்டார். அவரது விரல் நகங்கள் கிட்டத்தட்ட அவரது உள்ளங்கையில் பதியத் தொடங்கின. பெரியவர் தங்க நிற ஓடுகளை உள்ளே வைத்துக்கொண்டு மெதுவாக தனது கையை உயர்த்தினார். அந்த நேரத்தில் அவரது வலது கை தங்க நிற ஊடுருவும் ஒளியாக மாறியதையும் அவரது உள்ளங்கை ஒரு வகையான விலையுயர்ந்த கல்லை போல மாறியதையும் ஏ ஹுவா தெளிவாக கண்டார்.
அது பிரகாசமான உடல், பிரில்லியன்ட் பாடி, ஏழாவது படி மாவீரர்களின் சின்னம். அவர்களின் உடலின் ஒரு பகுதியை ஒளியாக மாற்றும் திறன் இது. அபாரமான அளவில் பயிற்சி பெற்ற கோவில் மாவீரர்கள் தங்கள் முழு உடலையும் ஒளியாக மாற்ற முடியும். இந்த வடிவத்தில் அவர்களால் பயன்படுத்தக்கூடிய புனிதமான ஆற்றல் இரட்டிப்பாகும். இது ஒரு குறுகிய காலத்திற்கு மட்டுமே பராமரிக்கப்பட முடியும் என்றாலும், எந்தவொரு தாக்குதலுக்கும் எதிராக உடலின் பாதுகாப்பை இரட்டிப்பாக்கும் என்பது மிகவும் அற்புதமான விஷயம்.